Agananuru padal. பாலை வறண்ட குன்றுகள் திணை பாலை. துறை இடைச்சுரத்துத் தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: கடுந்தொடைக் காவினார். பாடப்பட்டவர்: தலைமகன் தன் நெஞ்சு. பல் இதழ் மென் மலர் உண்கண் யாழ் நரம்பு இசைத்தன் நயன் தீம் கிளவி நலம் நல்கு ஒருத்தி இருந்த ஊரே. கோடு உழு களிற்றின் தொழுதி இண்டிக் காடு கால்யாத்த நீடு மரச் சோலை விழை வெளில் ஆடும் கழை வளர் நனந்தலை வெண் நுணை அம்பின் விசை இட விழுந்தோர் என்னு வரம்பு அறியா உவல் இடு பதுக்கைத் சுரம் கெழு கவலை கோட்பால் பட்டென வழங்குநர் மடிந்த அத்தம் இறந்தோர். கைப்பொருள் இல்லை ஆயினும் மெய் கொண்டு இன் உயிர் செகார் விட்டு அகல் தப்பற்குப் பெருங் களிற்று மருப்பொடு வரி அதழ் இருக்கும் அரண் இல் வேந்தன் ஆளும் வரன் உறு குன்றம் பல விளங்கினவே. பல இதழ்களைக் கொண்ட மென்மையான மலர் போன்ற கண்களையும் நல்ல யாழின் நரம்புகளை மீட்டுவது போன்ற இனிய சொற்களையும் உடைய ஒரு பெண் இருக்கும் ஊர் அது. அந்த ஊரில் மத யானைகளின் கூட்டம் திரண்டு காடுகள் அழிக்கப்பட்டு மரங்கள் நடப்பட்டு சோலைகளாக உருவாக்கப்பட்டுள்ளன. மூங்கில்கள் உயர்ந்து வளர்ந்துள்ள அந்த இடத்தில குரங்குகள் விளையாடுகின்றன. வெண்மையான நுனியுடைய அம்புகளால் தாக்கப்பட்டு எண்ணற்ற வீரர்கள் இறந்ததால் அவர்களின் உடல்களை குவித்து மேடுகள் ஆக்கப்பட்டுள்ளன. பாலை நிலத்தின் கொடுமையான வழிகள் உள்ளன. அந்த வழியில் முன்பு சென்று வந்தவர்கள் இப்போது இல்லை. கையில் பொருள் இல்லாவிட்டாலும் உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் எண்ணத்தில் யானையின் தந்தங்களையும் புலித்தோலையும் விலையாகக் கொடுத்துத் தப்பிச் செல்கிறார்கள். அறம் இல்லாத அரசன் வறட்சியான மலைகள் சூழ்ந்த நாட்டை ஆள்கிறான். இதுதான் அந்த ஊரின் நிலைமை. தலைவியின் ஊர் வளம் நிறைந்தது. அங்கு யானைகள் கூட்டம் கூட்டமாக திரியும். மரங்கள் அடர்ந்த சோலைகள் நிறைந்திருக்கும். ஆனால் தற்போது அந்த ஊர் வறட்சியால் வாடுகிறது. அங்குள்ள கொடிய அரசன் இறந்தவர்களின் உடைமைகளை அபகரிக்கிறான். உயிரை காக்க மக்கள் பெருந்துன்பத்துடன் ஊரை விட்டு வெளியேறுகிறார்கள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.